ஏங்க, யாருமே எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் கோவப்பட்டு BP ஏறி tension ஆகி சுகர் வந்து கொலஸ்ட்ரால் வந்து அங்கே ஓடி இங்கே ஓடி அங்கே போய் இங்கே போய் திரிஞ்சு அலையாதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அமைதியாக யோசிங்க. யோசித்து அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம், எப்படி தீர்வு காணலாம் அப்படிங்கிறத சிந்திங்க. சிந்திச்சு அந்த பிரச்சனையை தைரியமாக எதிர்கொள்ளுங்க. பிரச்சனையை முடிவு கட்டுங்க. ஒரு நல்ல செயலை செஞ்சு அதன் மூலியமா அந்த பிரச்சனையை எதிர்த்து முன்னேறி காட்டுங்க. அப்போ தான் நீங்கள் யார் அப்படிங்கிறத பிரச்சனைக்கே தெரியும். பிரச்சனைக்கே பிரச்சனையை உருவாக்குற மாதிரி வாழ்ந்து காட்டுங்க. ஸோ அதுதான் உங்களை வந்து மேன்மேலும் உயர்த்தும். அதை விட்டு போட்டு அவ அப்படி இவ இப்படி அங்கே அப்படி இங்கே இப்படி ஐயோ ஐயோ அப்படின்னு tension ஏறி BP ஏறி கொலஸ்ட்ரால் சுகர்லாம் வந்து அதுக்கு வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிடும். நீங்கள் வாழவே முடியாது. ஓகேங்களா? ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், பிரச்சனைகளை எதிர்கொள்வோம், பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவோம், மேன்மேலும் முன்னேறுவோம். சரிங்களா? டாட்டா, பாய் பாய்.